சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
இந்தியாவும் நியூசிலாந்துக்கும் இன்னைக்கு தான் ஃபைனல். நியூசிலாந்து டாஸை வின் பண்ணோன்னே பேட்டிங்கை தேர்வெடுத்துட்டு, ஆனால் தேர்வு பண்ணி பேட்டிங் பிடிச்ச போது நியூசிலாந்து ஆக்ஷன் படம் போல ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அபால்ட் படம் போல அது கொஞ்சம் போல மங்கி போச்சு. ரெண்டு மூணு விக்கெட் விழுந்தோடனே, முக்கியமா ரச்சின் வில்லியம்ஸ் ரெண்டு பேர் விக்கெட் விழுந்த உடனே நியூசிலாந்து அப்படியே கொஞ்சம் படுத்து படுத்து தான் எழும்புச்சு. அப்படிதான் இந்த மேட்சை நமக்கு பார்க்க முடிஞ்சது. இருந்தாலும் இந்த பிச்சுக்கு வந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு ரன்ல நியூசிலாந்து முடிச்சிருக்கு ஐம்பது ஓவரையும். பிச்சில் வந்து இந்த ரன் வந்து ரொம்ப நல்ல ரன் தான். அதனால நம்முடைய பேட்ஸ்மேன்கள் வந்து ஓப்பனிங் இறங்குறவங்க வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆகணும். கொடுத்தால் மட்டுமே நல்ல ஒரு வின்னிங்கை எடுக்கலாம். இது ஒரு கப்பு பிரச்சனை. இதனால ஃபைனலில் வந்திருக்கு. எத்தனை வருஷ தவங்களை நமக்கு இதில் முறியடிக்கலாம்னு தான் நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு இந்த மேட்ச் இருக்க போகிறது. இனி செகண்ட் பேட்டிங்கை நம்ம பார்த்து அடுத்து நமக்கு பேசுவோம். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.